Hello friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு விதமான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு செய்ய போகிற சட்னியில் வெங்காயம் தேங்காய் சேர்க்காம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்த பிறகு இதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஃப்ளேம் லோவில் வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன பிறகு இதில் வேர்க்கடலை அரை கப், 4 காஞ்ச மிளகாய், ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு, சின்ன பீஸ் புளி, ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் தக்காளியோட தோல் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம், சீரகம் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் சேர்த்த பிறகு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆற விடுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். கடைசியாக இதில் தாளிப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, இது கூடவே ஆப்ஷனலாக வேர்க்கடலையும் சேர்த்து தாளிச்சிக்கோங்க. இப்போ நம்மளுடைய வேர்க்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்க்காம வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் அரை கப் வேர்க்கடலையை தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுடுச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுடுங்க. இப்போ அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு 3 காஞ்ச மிளகா, 5 பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, சின்ன பீஸ் புளி, இதெல்லாம் சேர்த்த பிறகு ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த வேர்க்கடலை கூடவே இஞ்சி, காஞ்ச மிளகாய், பூண்டெல்லாம் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், இது கூடவே தேவையான அளவு உப்பு, இது கூட தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, இந்த அளவு அரைச்சா போதும். இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் கடலெண்ணெய், கடுகு அரை டீஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன், கருவேப்பிலை இலைகள், இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த தாளிப்பை நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு விதமான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.